ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்துக்கள் நிறைந்த தினை அரிசி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிளாஸ் தினை அரிசி எடுத்திருக்கேன். இந்த தினை அரிசியை இப்போ நம்ம மூணு தடவை தண்ணி சேர்த்து சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கணும். கழுவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து வந்துட்டேன். இந்த மாதிரி பளிச்சுன்னு எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் இப்போ ஊற வைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி அடுத்தது குக்கர் வச்சுருக்கேன். ஆயில் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். அடுத்தது தாளிக்கிறதுக்காக ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சம் பட்டை இது எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொரிய விட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பீன்ஸு, ரெண்டு தக்காளி, ஒரு கேரட், மூணு பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு கொஞ்சம். இதெல்லாம் காய்கறி எல்லாம் தேவையான அளவு கம்மியாக இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இது கூட இப்போ நம்ம பல்லாரியை சேர்த்து வதக்கிக்கலாம். பல்லாரி வதங்கிறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா பொன்னிறமாக வதக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், தக்காளி, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கிட்டோம். இதையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். அடுத்தது பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
சேர்த்து நல்லா கிளறி விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுருளை வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம நல்லா வதக்குறதுல தான் பிரியாணியோட வாசனையே இருக்குது. நல்லா அந்த பட்டை சோம்பு கிராம்பு எல்லாம் வாசனையாக இருக்குது. அடுத்தது மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் மூணு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசியில் தண்ணியை ஒட்டை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சுருளை காய்கறியெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டரை கிளாஸ் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடுவோம். கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்க்கலாம். அரிசி சேர்த்து விசில் போடலாம். கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்க்கலாம். அரிசி சேர்த்தாச்சு. கிளறி விட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். மூடியாச்சு. இது இப்போ ரெண்டு விசில் வந்தால் போதும். ரெண்டு விசிலுக்கு அப்புறம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி புதினா சேர்த்து கிளறி விட்டுடலாம்.
பாட்டுங்க கிளறி விட்டு ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். நான் இப்போ வேறு பவுலில் மாற்றி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் சொன்ன மெத்தடுலேயே செஞ்சிங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, தினை வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இதுக்கு நீங்கள் வெங்காயம் தயிர் பச்சடி வச்சுக்கிட்டா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அது கூட வெங்காய சிப்ஸு, அடுத்தது உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்பளம் கூட நீங்கள் வச்சு சேர்த்து சாப்பிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.